மூன்றாம் உலகப் போர், வேற்றுகிரகவாசிகள் பூமிக்கு வருகை மற்றும் உலகளாவிய பேரழிவுகள் போன்றவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழக்கூடும் என்று பிரபல தீர்க்கதரிசியான பாபா வாங்கா கணித்துள்ளார். உலக அரசியல் பதற்றங்கள், காலநிலை மாற்றத்தின் தாக்கங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தின் வேகமான வளர்ச்சி என காலம் மாறி வரும் இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கிய தாக்கங்கள் குறித்து மறைந்த பல்கேரிய தீர்க்கதரிசியான பாபா வாங்காவின் கணிப்புகள் நிஜமாகுமா என்கிற கேள்வியும் எழுந்து வருகிறது. போர்கள், இயற்கை பேரழிவுகள், செயற்கை நுண்ணறிவின் ஆதிக்கம் மற்றும் வேற்றுகிரகவாசிகளுடனான முதல் தொடர்பு என அவரது கணிப்புகள் மனிதகுலத்தின் எதிர்காலம் குறித்த அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகிற்கு பெரும் திருப்புமுனையாக அமையக்கூடும் என பாபா வாங்கா கணித்துள்ளது உலகம் முழுக்க விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. யார் இந்த பாபா வாங்கா? வங்கேலியா பாண்டேவா குஷ்டரோவா என்ற இயற்பெயருடைய பாபா வாங்கா பார்வையற்ற பல்கேரிய ஞானியாக அறியப்படுகிறார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தனது எண்பத்தி ஐந்து வயதில் காலமானார். பனிரெண்டு வயதில் ஏற்பட்ட ஒரு விபத்துக்குப் பிறகு தனது பார்வையை இழந்ததாகவும் அதன் பின்னர் தீர்க்கதரிசன சக்தியை பெற்றதாகவும் அவர் கூறியதாக அறியப்படுகிறது. பாபா வாங்கா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பல அபாயகரமான மற்றும் கவலைக்குரிய விஷயங்கள் நடக்கப் போவதாக கணித்துள்ளதாக கூறப்படுகிறது. அவற்றில் பெரும்பாலானவை மரணம், அழிவு மற்றும் உலகளாவிய அமைதியின்மையை முன்னிறுத்துவதாக உள்ளன. அவரது கணிப்புகளில் உலகின் பல பகுதிகளை பாதிக்கக்கூடிய பேரழிவு தரும் இயற்கை சீற்றங்கள் பற்றிய எச்சரிக்கைகளும் இடம்பெற்றுள்ளன. நிலநடுக்கங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் அதிகரிக்கும் என்றும், பூமியின் நிலப்பரப்பில் சுமார் ஏழு முதல் எட்டு சதவீதம் வரை இத்தகைய பேரழிவுகளால் பாதிக்கப்படக்கூடும் என்றும் அவர் கூறியதாக நம்பப்படுகிறது. லேட் பைபிள் வெளியிட்ட அறிக்கைகள் இதை மேற்கோள் காட்டுகின்றன. பாபா வாங்காவின் மிகவும் பரபரப்பான மற்றும் அச்சத்தை ஏற்படுத்தும் கணிப்புகளில் ஒன்று மூன்றாம் உலகப் போர் குறித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கக்கூடும் என்று அவர் கணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தைவானை சீனா கைப்பற்றும் சாத்தியம், உலகின் பல பகுதிகளில் அதிகரித்து வரும் அரசியல் மற்றும் இராணுவ பதற்றங்கள், ரஷ்யா மற்றும் அமெரிக்கா இடையேயான மோதல் போன்ற சூழ்நிலைகளை அவர் முன்னதாகவே எச்சரித்ததாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு உலகளாவிய மோதலுக்கு வழிவகுக்கலாம் என்பதே அவரது கணிப்பின் மையமாக உள்ளது. இவ்வாறாக பாபா வாங்காவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணிப்புகள் மனிதகுலத்தின் எதிர்காலம் குறித்த அச்சத்தையும் ஆச்சரியத்தையும் ஒரே நேரத்தில் ஏற்படுத்துகின்றன. எனினும் அவை நிஜமாகுமா இல்லையா என்பதை காலம்தான் தீர்மானிக்கும்.